Hi friends, welcome back to காமமும் காதலும். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு சுவாரஸ்யமான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் EX லவ்வர் கிட்ட இந்த அறிகுறிகள் இருக்கா? அப்போ உங்களுக்கு பிரேக்கப் ஆனது ரொம்ப நல்லதாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நாட்டில் பெரும்பாலான மக்கள் பிரேக்கப்பால் பாதிக்கப்பட்டு வேதனையில் இருக்கலாம். உங்கள் முன்னாள் காதலன் அல்லது காதலி உங்களை எதற்காக விட்டு சென்றார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? உங்கள் மீது எந்த தவறும் இல்லாத போது அவர்கள் உங்களை விட்டு சென்றார்களா? அல்லது உங்கள் முன்னாள் நபரின் நடத்தை பிடிக்காமல் நீங்கள் பிரேக்கப் செய்தீர்களா? உறவு என்பது எப்போதும் பல சிக்கல்கள் நிறைந்ததாக இருக்கிறது. பெரும்பாலும் நாம் அனைவரும் வாழ்நாளில் ஒரு பிரேக்கப்பையாவது கடந்து வந்திருப்போம். அந்த வகையில் நாம் அனைவரும் சரியாக வேலை செய்யாத ஒரு உறவில் இருந்திருக்கிறோம். ஆனால் உங்கள் முன்னாள் காதலர் ஒரு கடினமான அல்லது சுயநலமான நபராக இருந்தாரா என்று நீங்கள் எப்போதாவது யோசித்து இருக்கிறீர்களா? உங்கள் முன்னால் ஒரு நார்சிசிஸ்டாக இருந்திருக்க வாய்ப்புள்ளது. நார்சிசிஸ்டுகள் என்பவர்கள் அதிக சுயநலம் மற்றும் தற்பெருமை கொண்டவர்கள். இவர்கள் தங்களை பற்றி மட்டுமே சிந்திப்பார்கள். வாழ்க்கையை பற்றி மிகவும் எதிர்மறையான பார்வையை கொண்டிருப்பார்கள். இந்த நபர்களை சமாளிப்பது மிகவும் கடினமான விஷயம். உங்கள் முன்னாள் காதலன் அல்லது காதலியின் நார்சிசிஸ்டிக் பண்புகளை அடையாளம் காண்பது சவாலானது. ஆனால் உங்கள் சொந்த வளர்ச்சி மற்றும் மன ரீதியாக உங்களை குணப்படுத்துதலுக்கு இது முக்கியமானது. உங்கள் முன்னால் ஒரு நார்சிசிஸ்ட் என்பதை அறிய உதவும் வழிகளைத்தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். மேலும் இது உங்கள் கடந்த கால அனுபவங்களை உணர்ந்து தெளிவுடன் முன்னேற உதவும். ஒரு நார்சிசிஸ்டின் சொல்லக்கூடிய அறிகுறிகளில் ஒன்று இரக்கம் இல்லாமல் நடந்து கொள்வது. உங்கள் முன்னாள் காதலன் அல்லது காதலி உங்கள் உணர்வுகள் மற்றும் தேவைகள் குறித்து மிகவும் அலட்சியமாக இருந்தார்களா? அவர்கள் அரிதாகவே உங்கள் உணர்வுகளின் மீது உண்மையாக அக்கறை காட்டினால் அது நார்சிசிஸ்டுக்கான வலுவான அறிகுறியாகும். நார்சிசிஸ்டுகள் பெரும்பாலும் சரிபார்ப்புகள் மற்றும் போற்றுதலை விரும்புகிறார்கள். உங்கள் முன்னாள் காதலன் அல்லது காதலி உங்களிடமிருந்து தொடர்ந்து பாராட்டுக்களையும் சரிபார்ப்புகளையும் நாடினால், அது ஒரு திருப்திகரமாக தோன்றினால் அவர்கள் ஒரு நார்சிசிஸ்டாக இருந்திருக்க வாய்ப்புள்ளது. நார்சிசிஸ்டுகள் திறமையான சூழ்நிலைகளை கையாளக்கூடியவர்கள். உங்கள் முன்னாள் காதலர் அவர்கள் விரும்பியதை பெறுவதற்கு அடிக்கடி கையாளுதல் தந்திரங்களை பயன்படுத்தினால் அவர்கள் சுயநலமானவர்கள். குற்ற உணர்ச்சி, கேஸ்லைட்டிங் அல்லது மைண்ட் கேம்களை விளையாடுவது போன்ற விஷயங்களை உங்களிடம் முயற்சி செய்யலாம். இது கவனிக்க வேண்டிய அறிகுறியாகும். நார்சிசிஸ்டுகள் பெரும்பாலும் சுயநலத்தின் பெரும் உணர்வை வெளிப்படுத்துகிறார்கள். உங்கள் முன்னாள் காதலர் அவர்கள் மற்றவர்களை விட உயர்ந்தவர்கள் என்று நம்புகிறார்களா? உங்கள் கருத்துக்களை நிராகரிக்கிறார்களா? அல்லது எப்போதுமே கவனத்தின் மையமாக இருக்க விரும்புகிறார்களா? அப்படியென்றால் இது ஒரு வலுவான நார்சிசிஸ்டுக்கான பண்பாக கருதப்படுகிறது. இவர்கள் தங்கள் செயல்களுக்கு அல்லது தவறுகளுக்கு அரிதாகவே பொறுப்பேற்கிறார்கள். உங்கள் முன்னாள் காதலன் அல்லது காதலி தொடர்ந்து மற்றவர்கள் மீது பழி சுமத்தினாலோ, மன்னிப்பு கேட்க மறுத்தாலோ அல்லது அவர்களின் தவறுகளை ஒப்புக்கொள்வதை தவிர்த்தால் இது மற்றொரு சிவப்பு கொடி. இந்த நார்சிசிஸ்டுகள் பெரும்பாலும் உங்களின் தனிப்பட்ட எல்லைகளை மீறலாம் அல்லது அவமதிக்கலாம். அவை உணர்ச்சி, உடல் அல்லது தனிப்பட்ட விஷயம் என என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்கள் முன்னாள் காதலன் அல்லது காதலி வருத்தம் இல்லாமல், குற்ற உணர்வு இல்லாமல் அடிக்கடி உங்கள் எல்லைகளை தாண்டி இருந்தால் அது நார்சிசிஸ்டிக் நடத்தைக்கான தெளிவான அறிகுறியாகும். இவர்கள் உங்களை விட்டு சென்றது அல்லது நீங்கள் இவர்களை விட்டு சென்றது நல்லதுக்கே என்று நினைத்து கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.